இந்த இஞ்சிலாம் இப்பயே முளைப்பு வருது, இது அப்படியே நட்டா முளைக்க ஆரம்பிச்சிருமா?
ம் ஆமாம்ப்பா, இது வந்து கொல்லிமலை இஞ்சி இப்போ பட்டம். இப்போ பாருங்கள், எவ்வளோ வெயிட் கம்மியாக இருக்குது.
ம்
சில பேர் ஏன் இவ்வளோ விதைன்னு கேட்பாங்க, இவ்வளோ ரேட்னு.
ம்
முளைச்சி இவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம கொடுக்குறோம் விற்பனைக்கு.
ம்
எல்லாமே கூறு வந்திருக்கு. இதை சும்மா உடச்சி ஸ்மெல் பண்ணி பாரு கீர்த்தி.
பா,
வாசனை தூக்கும் தலையை. அது நிறைய பேர் நினைக்க அவ்வளோ வாசனை இருக்கும்,
நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு செடி இருந்தால் டீ போட்டு குடிக்கலாம் போல இஞ்சி டீ.
அவ்வளோ வாசனையாக இருக்கும், அவ்வளோ ஃபைபரு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
நார்மலுக்கும் நார்மல் இஞ்சியோட கொல்லிமலை இஞ்சி ஸ்பெஷலாக தான் இருக்கும்.
மூணு மடங்கு குறைஞ்சபட்சம் காரம் இருக்கும். மூணு மடங்கு நான் கம்மியாக சொல்கிறேன்.
ம் நம்ம மண்ணுக்கு எல்லா மண்ணுக்கும் வருமா?
இவ்வளோ போட்டாலே போதும், ஒரு வீட்டு சமையல் முடிச்சிடலாம். எல்லா மண்ணுக்கும் வரும். வீட்டு குரோ பேக்கில் வச்சுக்கலாம், நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம்.
ம்
வீட்டில் இந்த மாதிரி தென்னந்தோட்டம் மாதிரி விவசாய பெருமக்கள் நம்ம காமிச்ச பற்றிய மார்னிங் அது மாதிரி பெட் அமைச்சு பார்த்தீங்கன்னா செம்ம லாபம்.
ம்
இதில்
எனக்கு ஒரு டவுட், இது நயலில் தானே ஒரு வெயில் வராதுல்ல?
வெயிலில் கண்டிப்பாக வரும். செமி ஷேடு நிழலில் வந்து தான் வரும், இல்லை வரவே வராது.
மக்களே எல்லாம் கேளுங்க, இது வந்து இந்த இஞ்சி வந்து நட்டிங்கன்னா வெயில் நடக்கூடாது மக்களே, நயலில் இந்த மாதிரி நயலில் தான் நடணும். நிறைய பேர் வந்து ஃபெயிலியர் ஆகுது நடுறீங்களா, அப்படிதான் வெயிலில் நட்டால் வராது, நயலில் தான் வருமா. அண்ணன் க்ளீனாக சொல்லிட்டாப்புல. இந்த மாதிரி உங்களுக்கு இஞ்சி ரகம் வேணும்னா நடுறதுக்கு அண்ணன் கிட்ட கனெக்ட் பண்ணிங்க. நன்றி மக்களே.
நன்றி.